உலக செஸ் சாம்பியன் திரு குகேஷ் அவர்களுடைய பாராட்டு விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களை மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களை நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு அதுல்யா மிஸ்ரா ஐஏஎஸ் அவர்கள உறுப்பினர் செயலர் திரு மேகநாத ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள முன்னாள் உலக செஸ் சாம்பியன் திரு விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களே இந்த விழாவினுடைய நாயகன் இளம் வயதிலேயே உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை குகேஷ் அவர்கள எஸ்டிஐடி விளையாட்டு வீரர்களே பயிற்சியாளர்களே இந்துராம் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்களே உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள அரசு உயர் அலுவலர்களே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே என் கண்ணின் மணிகளாம் மாணவ செல்வங்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பதினெட்டு வயசுல உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ள குகேஷை நம்ம குகேஷை நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் புகழ் மாலை சூட்டுகிறேன் சீன நாட்டை சேர்ந்த சாம்பியன் அந்த வீரனை வீழ்த்தி உலக சாம்பியன் பட்டத்தை பெற்றிருக்கிறார் நம்ம குகேஷ் அவர்கள் புதிய சாதனை படைச்சிருக்கிறார் நம்ம பையன் சென்னை பையன் அதனால தான் இன்னைக்கு குகேஷ உலகமே வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறது இங்கே எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய பெற்றோரை போலதான் நானும் மகிழ்ச்சியில பெருமையிலும் இருந்து கொண்டிருக்கிறேன் வெற்றி பெற்றதும் குகேஷ் கொடுத்த ஒரு பேட்டியை பார்த்தேன் படித்தேன் விளையாட்டு திறமையோடு சேர்ந்து சிறந்த குணம் மன உறுதி ஆகி இணைந்தால் தான் இந்த வெற்றி கிடைச்சிருக்குன்னு அவர் சொல்லியிருந்தார் அவர் சொன்ன விளையாடும் திறன் சிறந்த குணம் மன உறுதி மட்டும் இல்லை எப்போதும் புன்னோகையோடு இருக்கக்கூடியவருடைய முகமும் விமர்சனங்களை தாங்கும் இயல்பும் தான் அந்த வெற்றிக்கு காரணம் உலகில் இளைய சாம்பியனா மாறணும் என்ற தன்னுடைய கனவை தன்னுடைய திறமையாலும் உழைப்பாலும் நினவாக்கி இருக்கிறார் ஏழு வயசுல பயிற்சிக்குள்ள நுழைஞ்சு ஒன்பது வயசுல கேண்டிடேட் மாஸ்டர் பட்டத்தை வென்று பன்னெண்டு வயசுல கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்று இன்று உலக சாம்பியன் ஆகிட்டார் இது எல்லாத்தையும் சாதிக்க நம்ம குகேஷ் எடுத்துக்கிட்டது வெறும் பதினோரு ஆண்டுகள் தான் இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய உழைப்பு விடாமுயற்சி தன்னம்பிக்கை இலக்கை நோக்கிய பயணம் இதெல்லாம் தான் நம்ம தமிழ்நாட்டு இளைஞர் எல்லோரும் இன்ஸ்பிரேஷனா நீங்க கத்துக்கணும் அது அதுக்காகத்தான் உங்களையெல்லாம் அழைச்சி குகேஷுக்கு இந்த பாராட்டு பழக நடத்துகிறோம் ஒரு குகேஷுடைய வச்சு லட்சக்கணக்கான குகேஷ்களை உருவாக்கணும் முகேஷ் உலக ஆனதை பாராட்டுற வகையில் அவருக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஐந்து கோடி ரூபாய் பரிசு அறிவிச்சிருக்கிறோம் அதை வழங்கி இருக்கிறோம் சொன்னார்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு உலக சாம்பியனாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ஆனந்த் அவர்கள் பரிசு பெற்றார் அவரை பாராட்டக்கூடிய வகையில் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இதே போன்ற ஒரு பாராட்டு விழாவை சென்னையிலே நடத்தினார் தெற்காசியா விளையாட்டு போட்டி நகரில் ஆனந்தவர்களுக்கு அவர்களுக்கு வீடு வழங்கி பாராட்டினார் முதலமைச்சர் கலைஞர் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரண்டாவது முறையாக உலக சாம்பியன் பட்டத்தை விஸ்வநாதன் அவர்கள் பெற்ற போது இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி வழங்கி பாராட்டினார் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் விஸ்வநாதன் ஆனந்த் அவர்கள் இரண்டு முறை உலக சாம்பியன் பட்டங்களை போதும் சரி இப்ப குகேஷ் உலக சாம்பியன் ஆகும் போதும் சரி அவங்களுக்கு உரிய மரியாதையை தந்து பாராட்டி பெருமைப்படுத்துகிற வாய்ப்பு நம்ம கழக அரசுக்கு கிடைச்சிருக்கிறது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் திமுக அரசு என்பது விளையாட்டு துறையையும் விளையாட்டு வீரர்களையும் எப்பொழுதும் போற்றி பாதுகாக்கும் அரசு அதனாலதான் நம்ம அரசு பொறுப்பேற்றதிலிருந்து விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கவும் தமிழ்நாட்டில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்தவும் ஏராளமான திட்டங்கள் செயல்படுத்திக்கிட்டு வரோம் அதில் ஹைலைட்டாக சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா விளையாட்டுத் துறையில நம்முடைய அரசு முதல் மிகப்பெரிய வெற்றியை நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியை சிறப்பாக நடத்துறது மூலமாக கிடைச்சது இந்த போட்டியோட தொடக்க விழாவையும் செஸ் வீரர்களுக்கு நாம் வழங்கின விருந்தும்லையும் நிறைவு விழாவையும் உலகம் முழுக்க போராட்டினாங்க அந்த விழாக்கள் தமிழ்நாட்டோட வரலாற்றையும் பெருமையும் நம்ம திராவிட மாடலுடைய அடித்தளத்தையும் இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டுச்சு அது மட்டும் இல்ல உலக மகளிர் டென்னிஸ் சாம்பியன்ஷிப் ஸ்குவாஷ் உலக கோப்பை ஆசிய ஆடவர் ஹாக்கி சாம்பியன்ஸ் டிராஃபி உலக அலைச்சருக்கு லீக் எச்ஐஎல் சைக்ளோதான் சென்னை கிராண்ட் மாஸ்டர்ஸ் இப்படி ஏராளமான போட்டிகளை பண்ணி எல்லோருடைய பாராட்டுகளையும் நாம் பெற்றிருக்கிறோம் விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்க திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி செஸ் வீரர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை பன்னாட்டு மற்றும் தேசிய அளவிலான விளையாட்டு போட்டிகளில் பதக்கங்களை வென்ற மூவாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை விளையாட்டு வீரர்களுக்கு சாம்பியன்ஸ் கிட் தமிழ்நாட்டின் பன்னெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐந்து கிராம பஞ்சாயத்துகளுக்கும் டாக்டர் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் திட்டத்தின் கீழ் விளையாட்டு உபகரணங்கள் செயல்படுத்துகிற காரணத்தால் இப்ப இளைஞர்கள் அவங்க வாழ்க்கையா எடுத்து ஜெயிக்கிறாங்க பாரிஸ் ஒலிம்பிக்கிட்ட தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் சிறப்பு ஊக்கத்தொகையாக ஏழு லட்சம் ரூபாய் வழங்கணும் பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற நாலு விளையாட்டு வீரர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகையாக மொத்தம் அஞ்சு கோடி ரூபாய் வழங்கணும் இப்படி சிறப்பாக தான் ஒன்றிய அரசினுடைய பல்வேறு விருதுகளும் பல்வேறு அமைப்புகளோட அங்கீகாரங்களும் நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வருது குறிப்பிட்டு சொல்லணும்னா விளையாட்டு வளர்ச்சியை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலமா சிஐஐ அமைப்பு தமிழ்நாட்டை அங்கீகரிச்சிருக்கு இந்த இந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் ஏஸ் எஸ் விருது வழங்கும் நிகழ்ச்சியில இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான விளையாட்டு ஊக்குவிப்பு சிறந்த மாநிலம் விருது தமிழ்நாடு அரசுக்கு வழங்கப்பட்டிருக்கு இப்படி இந்தியாவோட ஸ்போர்ட்ஸ் கேபிட்டல் தமிழ்நாட்டை சொல்ற அளவுக்கு விளையாட்டுத்துறையை சிறப்பாக கவனிச்சு வரக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு பாராட்டுகள் வாழ்த்துக்கள் அவருக்கு துணையாக செயல்படக்கூடிய அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் செஸ் விளையாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பெரிய வரலாறே இருக்கு அது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்தியாவோட எண்பத்தி அஞ்சு கிராண்ட் மாஸ்டர்களை முப்பத்தோரு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இப்படி இன்னும் திறமை வாய்ந்த சதுரங்க வீர வீராங்கனைகளை வளர்த்தெடுக்க உருவாக்க ஒரு திட்டத்தை இந்த விழாவின் மூலம் நான் அறிவிக்க விரும்புகிறேன் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலம் செஸ் விளையாட்டுக்கென ஹோம் ஆஃப் செஸ் என்ற சிறப்பு அகாடமியை உருவாக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் குகேஷின் வெற்றி கொடுக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் இந்த சிறப்பு அகாடமி ஆகியவற்றால் தமிழ்நாட்டின் கிராண்ட் மாஸ்டர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரிக்கும் என உறுதியாக நம்புகிறேன் இது குகேஷுக்கான பாராட்டு விழா மட்டும் கிடையாது விளையாட்டுத் துறையில சாதிக்க விரும்புகிற எல்லோருக்கும் ஊக்கம் அளிக்கக்கூடிய விழா இது எதிர்காலத்தில் இந்த மேடையில உங்களுக்கான போராட்ட விழாக்கள் நிச்சயம் நடக்கும் கல்வி விளையாட்டு ரெண்டிலையும் நம்ம தமிழ்நாடு இளைஞர்கள் சாதிக்கணும் அதனால தான் நான் முதல்வன் பெண் தமிழ் புதல்வன் உயர்கல்வியை ஊக்குவிக்கக்கூடிய திட்டங்களை அமல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம் நம்ம திராவிட மாடல் அரசு ஏற்படுத்தி வரக்கூடிய வாய்ப்புகள் அதை மாணவர்களும் இளைஞர்களும் பயன்படுத்திக்கணும் செஸ் என்பது வெறும் மைண்ட் கேம் மட்டுமல்ல நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஏராளமான பாடங்களை வழங்கக்கூடியது இங்கே செஸ் விளையாட்டோட நுணுக்கங்களை தெரிஞ்ச பல பேர் இருக்கீங்க எனக்கும் ஓரளவுக்கு தெரியும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் வெற்றிக்காக சில நேரங்களில் செஸ் காயின்களை மிகவும் சக்தி வாய்ந்த ராணியை கூட தியாகம் செய்ய வேண்டியிருக்கும் நாம விரும்பி நம்முடைய காய்களை வெட்டு கொடுத்து வெற்றியை பெறுவோம் அது மாதிரி வாழ்க்கையில வெற்றி பெற நம்முடைய லட்சியத்தில் வெற்றி பெற நாம் எத்தகைய தியாகத்துக்கும் தயாராக இருக்கணும் போல செஸ் விளையாட்டுல ஆற்றல் குறைந்த காய் என்னன்னு கேட்டீங்கன்னா சோல்ஜர்ஸ் அதாவது சிப்பாய் ஆனா பொறுமையா சரியான மூவ்ல பண்ணா அந்த சிப்பாயை கூட சக்தி வாய்ந்த ராணியை ராணியா மாறிடும் அது மாதிரி நமக்கு பொறுமை விடாமயற்சி தான் நிச்சயம் வாழ்க்கையில வெல்லலாம் நம்முடைய இளைஞர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது வெற்றி தோல்வி முக்கியம் அல்ல பங்கேற்கிறது தான் முக்கியம் பங்கேற்பதே பெரிய வெற்றி தான் எனவே போட்டி போடுங்க நீங்க யாருன்னு காட்டுங்க கொரட்டூர்ல பிறந்த குகேஷ் இன்று உலகம் போற்று சதுரங்க வீரராக வளர்ந்து வரலாறு உங்களுக்கு வழிகாட்டும் உழைப்பு தான் சாதனையாளர்களை உருவாக்குது வாழ்க்கை உங்களுக்கு வைக்கிற ஒவ்வொரு செக்கும் ஒரு பாடம் எனவே வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க உழைப்பை செலுத்துங்க வெற்றி பெறுங்க என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை உலக செஸ் சாம்பியன் குகேஷை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்